தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருகருணையானது குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று தன் வாழ்க்கையில எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணம். அதாவது நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றோம்னா, ஒரு குடிப்பழக்கத்தை பாரு, தங்கச்சி அவங்க ஃபீல் பண்றாங்க, அழுகுறாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. உத்திராட்ச மாலை தரிக்க மாட்டாரு. நாங்க வந்து ஒரு தடவை உத்திராட்ச மாலை போட சொல்லி அவ்வளவு தூரம் ஒரு ஒரு மணி நேரம் நாங்க பேசுறோம், உத்திராட்ச மாலை போடுப்பா போடுப்பான்னு. போடவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, போட்டுட்டாரு. ஏன்னா இவருடைய சகோதரனும் உத்திராட்ச மாலை அணிந்திருக்கிறார்கள். அப்ப இந்த பொண்ணு வந்து தன்னுடைய த-, கணவன் மட்டும் இப்படி இன்னும் திருந்தாம இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் கண்ணீர் வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும் நம்முடைய ஆலயத்திற்கு. இன்றைக்கு பார்க்கின்ற சமயத்துல எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக முழுமையாக அந்த தீய பழக்க வழக்கத்தெல்லாம் விட்டுட்டு எம்பெருமான் ஈசன் ஆத்மாக்குள் குடிகொண்டு இன்றைக்கு முழு ஒரு சைவத்தினுடைய கடைபிடிக்கக்கூடிய மெய் அடியாராக உருவாக்கி இருக்கிறாரு. இந்த குடும்பம் போல இன்னைக்கு எத்தனையோ குடும்பம் இந்த இடத்துல வந்து நல்லா இருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருவரும் இந்த மது அருந்துவதற்கு வந்து மந்திரம் பண்ணுவது, தந்திரம் பண்ணுவது, இல்லை அவர்களை வந்து திருத்துவதற்கு ஏதான வந்து தாய்த்து கட்டுவதெல்லாம் பொய்யான கருத்தாகும். எவன் ஒருவன் தன்னுடைய சி-, அந்த சிந்தனையில் தான் செய்ய தவறு என்று உணர்கிறார்களோ அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணுவார், நல்வழிக்கு வருவார்கள் என்பதற்கு உதாரணம்.
ஓம் நம சிவாய நமக. சதாசிவ நகரில் அமைந்துள்ள நம் சதாசிவநாதரின் அருள் எல்லாருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்து ஒரு மூணு நாலு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்குறோம். நம்ம படாத கஷ்டமெல்லாம் பட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைவேற்றி ஆகிருக்குது. வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு தான் வருவேங்க. வந்ததே இல்லை, வந்தாலும் பாதி வழியிலே ஓடிடுவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலே தான் இருக்கிறேன். இங்கே வந்தோம்னா நல்லா நடக்கும், வாசு மனம் வராது, மன நிம்மதி, அது ஒன்று தைரியம், மன தைரியம் இருக்குது.